கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு திருமண நாள், பிறந்த நாள் அல்லது மற்ற முக்கிய நாட்களை கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். இன்று தேவன் உங்களை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வசனம் உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாட்களில் விதவிதமான நோய்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பெருகி வருகின்றன. அந்த நிலையில் மேற்கொண்ட வசனம் மிகவும் ஆசீர்வாதமான ஒரு வாக்குத்தத்தம் அல்லவா? ஆண்டவர் வாக்கு மாறாதவர். அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கின்றதே. மனிதன் மாறுவான், ஆனால் கர்த்தரோ வாக்கு மாறாதவர். இந்த வசனத்தின்படி சகல நாட்களிலும் நோயின்றி தேவ ஆசீர்வாதத்துடன் வாழ நீங்களும் இந்த வாக்குத்தத்தத்தை பாராமல் படித்து உங்களுக்கென்று எடுத்துக்கொண்டு, ஆண்டவரே, நீர் இப்படி சொல்லியிருக்கிறீரே, எனக்கு சுகம் தாரும், நீரே எனக்கு பரிகாரி, உம்மை விட்டால் நான் எங்கு போவேன், இந்த வியாதியின் கூரை நீரே முறித்து போடும் என்று எந்த வியாதி வந்தாலும் அவரை நோக்கி பாருங்கள். இந்த வசனத்தின்படி உங்கள் நோயை எல்லாம் அவர் முறித்து போடுவார். அவர் சிலுவையிலே உங்கள் நோய்களை எல்லாம் சுமந்து தீர்த்து விட்டபடியால் அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமாவீர்கள். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க மனைவிக்கு வந்து அடிக்கடி வலிப்பு நோய்ங்கிறது வரும். அவங்களுக்கு வலிப்பு நோய் வரும்போதெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க நாக்கை கடிச்சிக்கிடுவாங்க. இதனால் அவங்களுக்கு அடிக்கடி ரத்தம் காயங்கள் ரொம்ப அதிகமாக வரும். ரொம்ப வருத்தப்படுவாங்க, ரொம்ப கலங்குறாங்க, வலி தாங்க முடியல அவங்களுக்கு. அவங்களுக்கு அந்த காயங்கள் சரியாகக்கூடிய நேரத்தில் பழையபடியும் இந்த வலிப்பு நோய் வந்து பழையபடியும் அவங்களுக்கு வந்து ரத்தம், பழையபடியும் அதே வலி வேதனை எல்லாமே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அவங்களுக்கு வலிப்பு நோய் வந்து ரொம்ப ரத்தம் சொந்த ரொம்ப ரொம்பனா வழக்கத்தை விட ரொம்ப அதிகமாக ரத்தம் வந்த பார்த்து அவங்க கணவர் வந்து கடவுளை நோக்கி ப்ரேயர் பண்ணார். அவர் எப்படி ஜெபம் பண்ணார்னா, கடவுளே, உம்முடைய தழும்புகளால் நாங்கள் சுகமானோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் பைபிள் எங்களுக்கு சொல்லியிருக்கீங்களே, இந்த வேதத்தில் சொன்ன மாதிரி எங்கள் இந்த மகளுக்கு வந்து நீங்கள் அந்த ரத்தம் வரக்கூடிய இந்த வலிப்பு நோய்களை இவளை விட்டு நீக்கக்கூடாதா? இதுக்கு மேலேயும் இவங்க கஷ்டப்படணுமா? இதுக்கு மேலேயும் இந்த நோயை இவங்களை விட்டு விலகாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? விலகிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப கதறி ஜெபிச்சாங்க. ஆனால் இதில் என்ன ஆச்சரியம்னா, அப்படி அவங்க ஜெபம் பண்ண கொஞ்ச நாள்ல இருந்து அவங்களுக்கு இந்த வலிப்பு நோய்ங்கிறது முற்றிலுமாக நின்றுச்சாம். அப்படி ஜெபம் பண்ண அந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அந்த வலிப்பு நோய்ங்கிறது திரும்ப வரவே இல்லைன்னு அவங்களே சொன்னாங்க. இது அவங்க சர்ச்சில் வந்து ஒரு சாட்சியாகவே சொன்னாங்க.
ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். அவர் தம் வார்த்தையில் மாறாதவர். ஒருவருடைய சிறிய வியாதியோ பெரிய வியாதியோ எதுவானாலும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். இனி நீங்கள் பாடுபட வேண்டிய அவசியமில்லை என்பதை விசுவாசித்து இந்த தம்பதியர் பெற்ற ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபம். அன்பு தெய்வமே, உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது! நான் வியாதியில் வேதனைப்படக்கூடாது என்பதற்காக நீர் உமது சரீரத்தில் அடிக்கப்பட்டீரே, நொறுக்கப்பட்டீரே. இன்று உம்முடைய தழும்புகளால் குணமாக்கும் வல்லமையை எங்களுக்கு அருள செய்திருக்கிறீரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இன்று முதல் எனக்கும் இந்த தெய்வீக ஆசீர்வாதத்தை நிறைவாய் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும்.